வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு என்ன டாபிக் என்ன அப்படின்னா மடக்கை மதிப்பை கணக்கிறது தான். என்ன எக்ஸாம்பிள்னா லாக் ஆஃப் ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று. ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று அப்படிங்கக்கூடிய மதிப்புக்கு நம்ம எப்படி வந்து நம்மளுடைய ஷார்ட்கட்டில் நம்ம கணக்கீடு செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று இருக்கு. இங்க ஒண்ணுல இருந்து நம்ம டெ- பத்து வரைக்கும் என்ன செஞ்சிருக்கோம், நம்ம அதோடைய மதிப்பு கொடுத்துருக்கோம். அப்போ இது புள்ளி வச்சு வருது, தசம புள்ளியோட வருது. அப்போ இதை நாம மாற்றணும். அப்போ ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று நான் எப்படி ரீரைட் பண்ணலாம்? ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று நான் என்ன பண்ணிக்கலாம், அறுபத்தி ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு அப்படின்னு போட்டுக்கலாம். ரைட் தானே? ஒருவேளை எப்படி சார் இந்த மைனஸ் டூ போறீங்கன்னு உங்களுக்கு புரியலன்னா நான் இன்னும் சிம்பிளா சொல்றேன். இங்க பாரு, இப்போ ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணணும், புள்ளிக்கு அப்புறமா ரெண்டு டிஜிட் தான் இருக்கு. அதனால அதை நூறால பெருக்கி நூறால வகுத்துடணும். அப்படின்னா தான் அதோடைய மதிப்பு மாறாம இருக்கும். அப்ப நூறால நீங்க பெருக்குனீங்கன்னா அது என்ன மாறும், அறுபத்தி ஒன்னா மாறிடும். ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று நூறால பெருக்கும் போது அறுபத்தி ஒன்னா மாறும். டிவைடட் பை ஹண்ட்ரட். சரியா? இப்போ இந்த அறுபத்தொன்னு பை இந்த ப இது ஹண்ட்ரட் எப்படி போட்டுக்கலாம், பத்தின் அடுக்கு ரெண்டு அப்படின்னு போட்டுக்கலாமா? பத்தின் அடுக்கு ரெண்டு மேல வந்துச்சுன்னா என்ன ஆகும், அறுபத்தி ஒன்னு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு ஆகும். பிளஸ் ரெண்டு மேல வரும், மைனஸ் ரெண்டு ஆகும். நான் இந்த பேட்டர்னை தான் நான் டைரக்டா போட்டிருக்கேன். அறுபத்தொன்னு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. புரியுதுங்களா? சரி, இப்போ நாம அதுக்கு லாக்ல அப்ளை பண்ணலாமா? அப்ப இந்த வேல்யூ இங்க சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்கன்னா என்ன கிடைக்கும், log of log of zero point six ஒன்னுக்கு பொதுவா என்ன போறோம், log of sixty one into ten to the power of minus two. இது என்ன ஃபார்முலா, எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படிங்கிற ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுது. அப்போ log of x plus log of y போடலாமா? அப்போ என்ன போடுவீங்க, log of sixty one plus log of ten to the power of minus டூன்னு போடுவோம். இப்போ இன்னொன்று என்ன, சிக்ஸ்டி ஒனுக்கு டைரக்ட் டேபிள் இருக்கான்னு பாருங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த வேல்யூஸ்குள்ள இருக்கக்கூடிய மல்டிபிளா இருக்கணும். அதாவது ஒண்ணுல இருந்து பத்துக்குள்ள ஏதோ ரெண்டு நம்பரையும் மூணு நம்பரையும் பெருக்கும் போது நம்மளுக்கு இந்த மதிப்பு கிடைச்சதுன்னா ஈஸியா முடிஞ்சிடும். இப்ப அறுபத்தி ஒன்னு இருக்கு, ரொம்ப குழப்பிக்க தேவையில்ல. இந்த அறுபத்தி ஒண்ணு என்ன பண்ணிக்கலாம், அறுபதா நினைச்சுக்கலாம். அறுபதா நினைச்சோம்னா என்ன பண்ணலாம்ப்பா, அறுபதை லாக் ஆஃப் எப்படி போட்டுக்கலாம், ஆறு இன்ட்டு பத்துன்னு போட்டுக்கலாமா? நம்மளுக்கு ஒன்று மதிப்பு குறையுது, ஆனால் நம்மளுக்கு அதை சிம்பிளிஃபை பண்றதுக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுக்கும். ஆறு இன்ட்டு பத்துன்னு எடுத்துக்கிறேன். இந்த மைனஸ் டூ முன்னாடி வரும்போது இங்கே மைனஸ் வந்துடும். அப்போ மைனஸ் டூ லாக் டென்னு, அவ்வளோதான். இப்போ எக்ஸ் பிளஸ் ஒய்ங்கிற ஃபார்முலா இருக்கா? அப்போ என்ன பண்ணுகிறீங்க, log of six plus log ten minus two log ten.
ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நம்ம வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இங்கே லாக் சிக்ஸோட value zero point seven eight, log ten plus one minus two into log ten ஒன்று, அப்போ டூ. ஸோ இப்போ ஆட் பண்ணீங்க அப்படின்னா one point seven eight minus two, simplify பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்ப்பா? இதை சப்ராக்ட் கழிச்சிருங்க. கழிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? பாருங்க, ரெண்டு புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று புள்ளி ஏழு எட்டு கழிச்சிங்கன்னா இதுல ரெண்டு, இது ரெண்டு. ஸோ மைனஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டு. ஓகேங்களா? Thank you.